என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்திலே நேற்றைய தினத்துல நாம் கிப்ரோத் அத்தாவாவிலே இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் பாளையம் இறங்கினார்கள். அங்கேதான் தேவனை மட்டுப்படுத்தும்படியாக இச்சித்தார்கள், தேவனை கோபமூட்டும்படியாக இச்சித்தார்கள், தேவனிடத்திலிருந்து அழிவையும் பெற்றுக்கொண்டார்கள். காரணம் இச்சை என்பதை நேற்று தியானித்தோம். எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழியில கிப்ரோத் அத்தாவாவிலே பாளையம் இறங்கி அங்கிருந்து புறப்பட்டு எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல, பின்பு ஜனங்கள் கிப்ரோத் அத்தாவா என்னும் இடத்தை விட்டு ஆஸ்ரோத்துக்கு பிரயாணம் பண்ணி ஆஸ்ரோத்திலே தங்கினார்கள். அடுத்த ஒரு ஸ்டேஷன், இவங்க தங்கின இடம் ஆஸ்ரோத் அப்படின்னு பார்க்கிறோம். பனிரெண்டாம் அதிகாரத்தின் பதினாறாம் வசனம், பின்பு ஜனங்கள் ஆஸ்ரோத்திலிருந்து புறப்பட்டு பாரான் வனாந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள். அப்போ கிப்ரோத் அத்தாவாவுக்கும் பாரான் வனாந்திரத்திற்கும் இடைப்பட்ட இடம்தான் ஆஸ்ரோத். இந்த ஆசரோத், ஆஸ்ரோத் என்ற இரண்டு பெயர்கள் வழங்கப்படுகிறது. இதை நீங்க எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலையும் பதினேழாம் பதினெட்டாம் வசனங்களை இதை குறித்து படிக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆஸ்ரோத் அப்படின்னா தீர்வு. இன்னொரு அர்த்தம் ஒன்று கொடுக்கப்படுகிறது, அடைப்புகள் அல்லது கிராமங்கள், தீர்வு. இந்த எபிரேய மொழியாக்கம் ஆஸ்ரோத் என்றால் தீர்வு என்று கொடுக்கப்படுகிறது. இந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம், ரொம்ப முக்கியமான இடம். இதுதான் எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். என்ன நடந்தது? இவர்கள் தங்கின இடத்துல இதுவரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள், இச்சித்தார்கள். மோசேயை கல்லெறிவதற்கு கூட தயக்கம் காட்டல. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கோபத்தை காட்டி என்னெல்லாம் செய்தவர்கள் கடைசியில இந்த பன்னெண்டாம் அதிகாரத்துல ஆசரத்துல நடந்த ஒரு வேதனையான சம்பவம் என்னன்னா, சொந்த சகோதரனும் சகோதரியும் மோசேக்கு விரோதமா எழும்பிட்டாங்க. பிரச்சனைகள் வெளியிலிருந்து வந்த வரைக்கும் பரவாயில்லைங்க, பிரச்சனை வீட்டுக்குள்ளேயே எனக்கு பிரச்சனை, என் சொந்த குடும்பம் எனக்கு சத்ருவா மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க பாருங்களேன். இது ஒரு வேதனையான காரியம். எங்க போய் அழுகிறது, யார்கிட்ட போய் அழுகிறது இல்லையா? ஒருவேளை வெளி ஜனங்கள்லாம் பிரச்சனை பண்ணும்போது மோசேக்கு மாமனார் சப்போர்ட்டா இருந்தாரு. வெளி ஜனங்க எதிர்த்த பொழுது மோசேக்கு சொந்த குடும்பத்துல ஆரோன் கூட நின்னா, வாப்பா நான் உன் கையை தாங்குறேன்னு. ஆனா இப்போ பாருங்களேன், அப்படியே ரெண்டு பேரும் எதிர்த்துட்டாங்க. எதுக்காக எதிர்த்தாங்க அப்படின்னா, எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம், எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி. என்ன பிரச்சனை அப்படின்னா, மோசேயினுடைய பர்சனல் லைஃப்ல தலையிடுறாங்க, மோசேயினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிடுறாங்க. அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்று சொன்னால் சொந்த தம்பியுடைய மனைவி, அதாவது தம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இதுல நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, எத்தியோப்பியா இதனுடைய மூல மொழியில கூஷ் என்று வாசிக்கிறோம். கூஷ் என்ற இடத்தில் இருந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ததாக, அது ஒரு பிரின்சஸ் என்று கூட அழை சொல்லுகிறார்கள். திருமணம் செய்ததாக, இது இரண்டாம் திருமணமாக இருக்கலாம் என்றும் சொல்லுகிறார்கள். மீதியான் தேசத்து ஆசாரியனுடைய மகளாகிய சிப்போரால தான் மோசே கல்யாணம் பண்ணார் இல்லையா? அப்போ சிப்போரால கல்யாணம் பண்ணிட்டு இங்கே அவ்வளோ நாள் கழிச்சு எதுக்காக இவங்க இங்கே சண்டை போடணும், அப்போ இது ரெண்டாவது கல்யாணமா இருக்கலாம் அப்படின்றாங்க. ஒருவேளை நீங்க வேதத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து மோசேக்கு சப்போர்ட் பண்றாருன்னா கண்டிப்பாக இது இரண்டாம் திருமணமாக இருக்க வாய்ப்பில்லை. மோசேக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆரோனுக்கும் மிரியாமுக்கும் எதிராக பேசி மிரியாமை தண்டிக்கிறார் கர்த்தர். மிரியாமுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கிறார். அப்படின்னா இது செகண்ட் மேரேஜா இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இன்னும் சில வேத பண்டிதர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மோசே சிப்போரால் மரித்த பின்பு அந்த எத்தியோப்பிய பெண்ணை திருமணம் செய்திருக்கலாம் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த கூஷ் என்ற பகுதி வடகிழக்கு ஆப்பிரிக்காவை சார்ந்த இடமா இருக்கிறதுனால இது வேற இடம், மீதியான் தேசம் வேற இடம், அதனால இது ரெண்டு வெவ்வேறு இடம்னு சொல்றாங்க. ஸோ மோசே வனாந்திரத்துல தன் மனைவி இறந்ததற்கு பின்பு அந்த திருமணத்தை செய்திருக்கலாம். எத்தியோப்பிய பெண் கருப்பு இனத்தை சார்ந்தவளாக இருக்கலாம். எனவே தான் இவங்க ரெண்டு பேருக்கும் கோபம் வந்ததாகவும் பல கருத்துக்களை பலர் சொல்லுகிறார்கள். எப்படியா இருந்தாலும் மோசே அங்கே அந்த மனைவியை, எத்தியோப்பிய ஸ்திரீயை திருமணம் செய்ததுக்காக இவங்க எதிர்த்து வராங்க. கர்த்தர் எதிர்த்து பேசாதனால கண்டிப்பாக மோசேக்கு சப்போர்ட்டா கர்த்தர் நிற்கிறாரு. அதனால மோசே இரண்டாவது ஒரு மனைவியை சிப்போரால் இருக்கும் பொழுதே வைத்து கொண்டாரா என்றால் இல்லை என்பது அதனுடைய பொருளாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்க நடந்த மூன்று காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக எண்ணாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். முதலாவது மோசேயின் அழைப்புக்கு எதிரான பேச்சு. மோசேயின் அழைப்புக்கு எதிரான பேச்சு. தேவன் அழைத்தார். திக்குவாய் மந்த நாவுமா இருந்தவனை அழைச்சி பேச வைத்தவர் கர்த்தர், அழைத்தவர் கர்த்தர், தீர்க்கதரிசியாக அழைத்தவர் கர்த்தர். அந்த மோசேயின் அழைப்புக்கு விரோதமான பேச்சு. பிரியமானவர்களே, நம்ம ஒரு நாளும் ஒரு தேவ ஊழியக்காரனுடைய அழைப்புக்கு எதிராக ஒரு நாளும் பேசிடாதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு குறை உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுதா, நீங்க தேவ சமூகத்தில் அதை வைக்க கற்றுக்கொள்ளுங்க. தெரியாம வாய்ப்பதறி பேசிடாதீங்க. இப்பதான் நான் பேசுவேன், எனக்கு இது வரைக்கும் ஒண்ணுமே நடந்ததில்லை, ஒண்ணுமே நடக்கல. ஆனால் யாரோ ஒருவருக்காக கர்த்தர் நின்று வழக்காடிட்டா நம்முடைய காரியங்கள் முடிந்து போகும். எப்போ அது நடக்கும்னு தெரியாது. நம்ம ஒருத்தர்ட்ட ஒருத்தருக்கு விரோதமா ஈஸியா பேசுறதுனால யாருக்கு விரோதமா வேணாலும் பேசலாம்னு நினைச்சா கண்டிப்பாக தேவன் வழக்காட நின்னுட்டாருன்னா அவ்வளவுதான். அப்போ இவ்வளவு நாள் இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் மோசேக்கு விரோதமா பேசும்போது ஒண்ணுமே நடக்கலையே, அதனால நான் உன் மூலமா தான் பேசினாரா, என் மூலமா பேசலையா அப்படின்னு இந்த மிரியாமும் ஆரோனும் சேர்ந்த உடனே தேவனுக்கு கோபம் வந்துருச்சு பாருங்களேன். அந்த ஜனங்க மேல தேவன் வைத்த கிருபையினால கர்த்தர் காப்பாற்றி பழைச்சு போன்னு விட்டுட்டார். ஆனா மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் விரோதமா கர்த்தருடைய கோபம் மூண்டு கர்த்தர் நிற்கிறார். கர்த்தரே சாட்சி சொல்றார். கர்த்தர் கேட்டாராம். இந்த வசனம் பாருங்க, ரெண்டாம் வசனத்துல கர்த்தர் அதை கேட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை கர்த்தருடைய ஊழியக்காரங்க உங்களுக்கு விரோதமா பேசுறத ஆண்டவர் கேட்கிறாரா இல்லையா பிரதர், ஏன் எனக்கு இந்த பாடுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு விரோதமா பேசுறத கர்த்தர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். கர்த்தர் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். தேவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் செயல்படுவார். சோர்ந்து போகாதீங்க. ஆனா தேவன் ஏதாவது செஞ்சிருக்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணிடாதீங்க. காரணம், மோசேயுடைய வாழ்க்கையில மோசேயின் அழைப்புக்கு விரோதமான பேச்சு தேவன் கேட்டார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் கேட்டாரு, நீங்க கேட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா போங்க. ஒருவேளை விரோதமா எதிர்த்து தேவையில்லாத வார்த்தையை பேசி கர்த்தரை ஒருவேளை கர்த்தர் கேட்டுட்டு கர்த்தரை கோபம் மூட்டிட்டு சும்மா வாழ முடியாது. தேவனுடைய பிள்ளைகளை ஜாக்கிரதையா இருங்க. முதலாவது மோசேயின் அழைப்புக்கு விரோதமான பேச்சு. இரண்டாவதாக தேவனின் அணைப்பை பார்க்கிறோம். முதலாவது அழைப்புக்கு விரோதமான பேச்சு, இரண்டாவது தேவனின் அணைப்பை பார்க்கிறோம். என்ன, எப்படி அணைக்கிறார் பாருங்களேன். இந்த மூன்றாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் மோசையை குறித்தா பேசுறீங்க. பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மோசே மிகுந்த சாந்த குணம் உள்ளவன். பாருங்க, அப்புறம் சொல்றாரு பாருங்களேன், மோசே கிட்ட நான் எப்படி பேசினேன், ஒரு தீர்க்கதரிசியிட்ட பேசுற மாதிரி தரிசனத்திலையும் சொப்பனத்திலையுமா பேசுறேன். ஏழாம் வசனத்தை, என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் உண்மையுள்ளவன், சாந்த குணம் உள்ளவன், முகமுகமா நான் பேசுறேன். அவனை குறித்து ஆண்டவர் வைராக்கியமா எழும்புறார், அணைத்தார். தேவனின் அணைப்பு. மோசேயின் அழைப்புக்கு விரோதமாக பேசும் பொழுதெல்லாம் தேவனின் அணைப்பு அவனுக்கு இருந்தது. இன்னைக்கும் உங்களுக்கு விரோதமா பேசிட்டாங்களேன்னு கலங்குறீங்களா? கர்த்தர் உங்களை அணைப்பார். தேவன் அணைச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் கர்த்தர் இறங்கி அவர் செய்ய வேண்டியதை செய்வார். கலங்காதீங்க. தேவனின் அணைப்பு. மூன்றாவதாக பாருங்க, அதுல மோசே குளிர்காயில பன்னெண்டாம் அதிகாரத்துல நமக்கு தெரியும், அங்கே மிரியாமுக்கு குஷ்டம் வந்தது, வெண்குஷ்டம் வந்தது. ஆனால் என்ன நடந்தது பாருங்க, பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். எனக்கு விரோதமா பேசினல்ல, உனக்கு இதுவும் தேவை இன்னும் தேவைன்னு சொல்லாம அந்த மோசேயின் அடக்கம், அடக்கம், அழைப்புக்கு விரோதமான பேச்சு, அணைக்கப்பட்ட மோசே. மூன்றாவது மோசேயின் அடக்கம், தாழ்மை. அந்த அடக்க குணத்தை பாருங்க. ஆண்டவரே அவளை குணமாக்குங்க. என்ன மாதிரி ஒரு பரிவு! எத்தனை நேரம் நம்ம அப்படி இருக்கிறோம். ஆண்டவர் சில நேரங்கள் நமக்கு விரோதமாக பேசினவங்களுக்கு எதிர்த்து நிற்கும் போது குளிர்காயிறதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட சொல்வோம், பாவம் ஆண்டவரே. இன்னைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம், நம்மளும் யாருக்கு விரோதமாக பேச வேண்டாம், கேர்ஃபுல்லாக இருப்போம். தெரியாமல் பேசி, ஒருவேளை உண்மையாக நடந்திருக்கலாம், பேசி இருக்கலாம், அதை கண்டிப்பாக ஆதாரபூர்வமாக தெரிந்தால் ஒழிய பேசக்கூடாது.
ஆனால் அதே நேரத்தில் தேவனுக்காக நிற்கிற தேவ மனிதர்களை தேவையில்லாமல் பேசி நம்ம தேவனுடைய தண்டனைக்கும் கோபத்துக்கும் ஆளாயிடக்கூடாது. ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, எங்கள் அழைப்புக்கு விரோதமாய் எழும்பி வரும் பொழுதும் நாங்கள் அடக்க குணத்தோடு உம்முடைய அரவணைப்பிலே எங்களை காத்துக்கொள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும். கர்த்தர் பார்த்து கொள்ளும். நாங்கள் யுத்தம் பண்ணலை, நாங்கள் சண்டை போடலை, நீங்கள் பார்த்துக்கோங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். ரோமர் பதினாலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே. ரோமர் பதினான்கு பத்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம்.